பக்கம் வந்து ஜன்னல் இல்லை அப்படின்னா வந்து நிறைய பாதிப்புகள் அதாவது இந்த ஆர்டிசம் மன அழுத்தம் இதுக்கு எல்லாமே இதுதான் காரணம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு வரிசையாகவே பதில் சொல்கிறேங்க இப்போ வடக்கு க்ளோஸ் ஆச்சுன்னா அந்த வீட்டில் வருமானம் வர்றதில்லை கிழக்கு க்ளோஸ் ஆச்சுன்னா அந்த வீட்டு பெண்கள் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க தெற்கு க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா ஒன்றா இருந்த அண்ணன் தம்பிகள் பிரிஞ்சு போயிடுறாங்க மேற்கு க்ளோஸ் ஆகி மேற்கு பக்கம் சில தவறுகள் இருந்தால் நீண்ட காலமா தன்னுடன் இருந்த நண்பனே எதிரி ஓகே இப்போ இதில் ஒரு இன்னொரு ஒரு இன்டர் பார்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு பெண் கல்யாணம் ஆகாம இருக்கா அப்படின்னா கிழக்கு மூடி இருக்கும் நிறைய ஆண்களே கல்யாணம் ஆகாம இருக்காங்க நாற்பது வயது நாற்பத்தைந்து வயது ஆகியும் எல்லாம் எல்லா விதமான வருமானமும் எல்லாமே இருக்கு ஆனா பொண்ணு கிடைக்கல இதை வந்து ஜாதகத்தோட வாஸ்துவோட சேர்த்து சொல்றாங்க வீட்டை மாத்திட்டா உடனே கல்யாணம் ஆகிடும் இது உண்மையா அப்படின்னா எந்த திசையும் அவங்க சரி பண்ண இப்போது இந்த திருமண தடையின்னு ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லிடக்கூடிய விஷயமா தான் இருக்குது இன்னும் உங்களுக்கு குரு பலன் குரு பார்வை வரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமா அது இருக்குது இதில் ஒரு கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கணும் திருமணம் செய்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி கல்யாண ஆகிடம் நடந்துடும் ஆனால் திருமணம் செய்து கொள்ளலாமா வேண்டாமான்னு டயல மூலை இருக்கிறவங்களுக்கு தான் தள்ளி போகும் அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த வாயு மூலை என்பது உங்களுடைய மனம் அந்த மனம் என்பது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்ச உடனே வட மேற்கு மூலை என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே நின்று இங்கே ஏதாவது பள்ளம் இருக்கான்னு பார்க்கணும் பல்லம்னால் எதை விட பல்லம் அதுக்கு ஒரு ஸ்கேல் வேணும் இல்லையா ஈசானியத்தை விட பல்லம் ஈசானியம் என்பது வடகிழக்கு பகுதி அதை விட இது பள்ளமாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு ஆன்சர் கிடைக்கும் ஒன்று இவர் மனோரீதியாக தாழ்வு மனப்பான்மையில் மூழ்கி இந்த திருமணம் நமக்கெல்லாம் தேவையா அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டார் ஆனால் வெளியே பார்த்தா ஆள் நல்லா ஸ்மார்ட்டாக தான் இருக்கார் கம்பீரமாக இருக்கார் நிறையா வருமானம் இருக்கு ஆனால் நம்மளால் மனைவியை திருப்திப்படுத்த முடியுமா குழந்தைகள் பெற்றுக்கொள்ள முடியுமா இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக இப்படியே இன்னும் இருபது வருஷம் ஓட்டம்னா ஒரு ஐம்பது வயசு ஆகிடும் ஏதாவது குழந்தை கூட தத்தெடுத்து ஃப்யூச்சரில் வளர்த்துக்கலாம் இப்போ நிறைய சிந்தனை கூட அவர் இருக்காருன்னு நீங்கள் அந்த பள்ளத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் பள்ளம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சம்பா இருக்கலாம் நிலத்தடி நீர் தொட்டியாக இருக்கலாம் இல்லை விட்டால் கிணறாக இருக்கலாம் குழியாக இருக்கலாம் இல்லை மேற்கு வந்து சரிந்து கிழக்கு மேடாக இருக்கலாம் ஏன்னா அது வடமேற்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா அப்போ சரி அப்படி அது சரிந்தா உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கிது என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னா மேற்கு பள்ளம் ஆச்சுன்னா அப்போ வடக்கு சரி கிழக்கு உயரமாயிடுச்சிங்கிற ஒரு சிந்தனை வருது இல்லையா ஒரு திசை கீழே இறங்குனா இன்னொரு திசை மேலே வந்துடுது அப்போது வடகிழக்கு என்ன ஆகிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மேலே வந்துடுது ஆனால் பார்க்கும்போது கண்ணுக்கு அது பள்ளம்னு தெரியும் இரு கோடுகள் தத்துவம் தான் ஒரு கோடை நீங்கள் சின்னதாக இருக்குன்னா பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு போடணுங்கிற மாதிரி ஆங்கிள் யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிளில் ஓ ஈசானியம் மேடாக இருக்கிறது அப்படின்னா ஒரு சின்ன சிந்தனையை மட்டும் நீங்கள் மனசுக்குள்ள வச்சுங்க எப்பொழுதுமே கிழக்கு மேடாகி மேற்கு பல்லமானால் அந்த நிலத்துக்கு பெண்தன்மை வந்துடும் சூரியனை நோக்கி நம்ம நிற்கிறோன்னா அது கிழக்கு அப்போது கிழக்கு தாழ்ந்து நிற்கணும் மேற்கு உயர்ந்து இருக்கணும் இதுதான் வந்து ஒரு வாஸ்துவின் அடிப்படை இது உலகம் முழுக்க பொருந்தும் ஒருத்தருடைய கேரக்டரை டிசைட் பண்றதுனால தான் கிழக்குக்கு குணதி பேர் உங்கள் குணங்களை தீர்மானிப்பதால் அது குணதிசை கண்டிப்பாக அப்போ மேற்கு உயர்ந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஒரு பையன் இருப்பான் அவன் வந்து பாத்தீங்கன்னா அம்மா பையனா இருப்பான் ஒரு சின்ன விஷயம் என்ன கூட அம்மாகிட்ட போய் தான் கேப்பான் இதுனா நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை வர்றது அதான் மாமியாருமா இருக்கோம் பிரச்சனை வீட்டுக்குள்ள பிரிவினை நிம்மதி இல்லை இதனால என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா வரப்போற பொண்ணு இருக்குல்ல அதுக்கு இயல்பாவே அந்த குணம் வந்துரும் என்ன குணம் வந்துருன்னா இந்த வீட்டுக்கு நாம தான் எல்லாம் அப்படிங்கற ஒரு கம்பீரம் அம்மாவோட குணம் மறுபடியும் அப்படியே ட்ரான்ஸ்பிட் ஆகும் ஒரு வீடு ஒரே வேலையை தான் செய்யும் அது உங்களுக்கு அதான் செய்யும் உங்க சகோதரிக்கு அதான் செய்யும் உங்க தோழிக்க அதான் செய்யும் உங்களுக்கு பிறந்த மகளுக்கும் அதுதான் செய்யும் ஏனென்றால் அது அதனுடைய கேரக்டரை எத்தனை லட்சம் வருஷம் ஆனாலும் மாற்றிக்கிறது ஏன்னா ஒரு இடத்த ஆண் இடமா பெண் இடமா தெரிஞ்சுக்கணுங்க எனக்கு இந்த தொழில் ரகசியத்தை கற்றுக் சொன்னா கண்டிப்பா ஏன்னா நிலம் இருக்குன்னு தெரியும் நிலத்துல வீடு கட்டுறோம் தெரியும் இது ஆணிடமா இடமா பெண்ணிடமா இதற்கும் ஒரு குணாதசியை இருக்கா இதை வச்சுதான் வந்து நம்மளோட கேரக்டரை சொல்றதுங்கிறது வந்து ஒரு புது விதமான ஒரு விஷயம் நீங்கள் இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கிழக்கு மேடாக செல்லும் பொழுது அது ஆணுக்கு எதிரான அமைப்பு அப்போ காளி தேவி உங்களுக்கு ஞாபகப்படணும் ஈஸ்வரி ஞாபகம் இவங்கள்லாம் வந்து குடியிருக்கிற கோயில்களில் கிழக்கு பகுதி இருட்டாக இருந்தால் தான் கூட்டம் அள்ளும் நீங்கள் கிழக்கு பகுதியெலாம் நான் ஓப்பனாக பண்ணி ஒரு பூசாரிக்கு வருமானமே வராது அதனால நான் நிறைய தடவை சொல்கிறேன் மேல்மருத்தூர் கோயிலுக்கு கொஞ்சம் போய் பாருங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் சாமியாக இருந்து சாமியும் வந்து கிழக்கு பக்கத்தை பார்க்க முடியாது கிழக்கு பக்கத்தில் நிற்கிறோம் சாமியும் பார்க்க நடுவில் ஒரு தட்டியை போட்டு மறிச்சிருப்பாங்க ஃபுல்லாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அந்த தகடுகள் அடித்து அங்கே கடைகள் இருக்கும் நீங்கள் ஹைவேலேருந்து பார்க்கவே முடியாது கடவுள் இதை யாராவது யோசிச்சிருக்காங்களா சிந்திக்க வேண்டிய விஷயம் தானே எப்பா கர்ப்பகிரகத்தில் சாமி இருக்காங்க நான் போறேன் அப்படியே இன்னொரு ஃப்ளை கிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃப்ளைங் விஷ் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தா என்ன பண்ணி எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுக்கேன் நான் ஜன்னல் வழியை பார்க்குற மாதிரி ஏதோ கதவு திறந்திருக்கான்னு பார்க்குற மாதிரி சந்து வழியை சாமியை சந்தித்து அவர் வந்து சந்திக்கிற ஒரு சூழல் ஏற்படுது அதை நீங்கள் பார்ப்பீங்க எல்லா தெய்வ கோயிலும் அப்படி தான் இருக்கும் உலகம் முழுக்க மாதா கோயிலும் மாதா கோயில் உள்பட இன்ஃபேக்ட் ஜீசஸ்னு சொல்கிறீங்க இல்லை அப்போ குழந்தையை வைத்து கொண்டு இருக்கிற மாதாவும் மேற்க பார்த்து கன்னியாகுமரியில் இருக்கிற மாதா எந்த திசையை பார்த்துருக்காங்க அப்படி இந்த கிழக்குங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கவர்னர்னு சொல்கிறான் கவர்னர்னா ஆளுகிறவர் அவரை சுற்றி தான் இந்த ராஜாக்களை சுற்றி கீழே இருக்கிற மந்திரிகள் போல குரு இருக்கார் சுக்கரன் இருக்கார் புதன் இருக்கார் செவ்வாய் இருக்கார் அப்போது அந்த கவர்னராக இங்கே ஆண் இருக்கணுமா பெண் இருக்கணுமா அப்படிங்கும்போது கிழக்கு மூடப்படும் போது அந்த வீட்டுக்கு பெண் கவர்னராக இருக்காங்க கிழக்கு திறந்து எல்லா ஜன்னலும் இருக்குது சூரிய வெளிச்சம் காலையில் வருங்க அந்த வீட்டு வாசலுக்கு அப்படின்னா அங்கே ஆண் இருக்கார் இது பொதுவான கான்செப்ட் அப்படி இல்லை சார் கிழக்கு ஃபுல்லாக மூடிடுச்சின்னா அந்த இடமே பெண் பெயரில் தான் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும் இல்லை சார் ஆண் பெயரில் தான் இருக்குது நீங்கள் சொல்கிறது தவறு அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் அதற்கான விடை என்ன தெரியுமா ஆணின் ஆயுள் குறைவு தம்பி நாளைக்கு இந்த அம்மா பேருக்கு அது வந்துடும் அப்படின்னு ஆசுக்காக சொல்லணும் ஸோ கிழக்கு மூடி இருந்தால் ஒரு ஆணினுடைய ஆயுள் வந்து பாதிக்க பாதிச்சிடும் இதைத்தான் நான் வந்து பெரும்பாலும் யார் யாருக்கெல்லாம் சொல்கிறதுன்னா மாபெரும் இசைக்கலைஞர்களுக்கு அதுதான் சொல்கிறது அவங்க கிழக்கு மூடுனா தான் அவர் மாபெரும் இசைக்கலைஞராக இருப்பார் அது ஒரு மனோதர்மம் இசை என்பது கண்ணை மூடிட்டு நீங்கள் பாடலாம் அதே போல் ஓவியர்கள் அது ஒரு மனோதர்மம் நீங்கள் மனதால் சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது குருடனாகிடுறீங்க அப்போ கண்ணை மூடிட்டு அவர் எதை வேணால் செய்வார் அவர் வீடு கிழக்கு இருக்குன்னு அர்த்தம் சோ கிழக்கங்கற அந்த ஒரு பா திசைக்கு வந்து இவ்வளவு ஒரு முக்கியம் ஆமா நீங்க மேற்குல இருந்து கிழக்காகத்தான சுழல்றீங்க சில பேர் இந்த வடக்கு திசை வீட்டுக்கு அவ்வளோ பெருசா சொல்றாங்க வடக்கு திசையில இருக்கா குபேரன் உங்க வீட்டுக்கு இப்போ இது வந்து நீங்க எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்க மேerkல இருந்து கிழக்க இந்த பூமி பந்து சுத்தி கொண்டிருக்கிறது அப்போ நீங்க விரும்பினாலும் விருmba விட்டாலும் உங்கள் வீடும் மேற்கில இருந்து கிழக்க சூரியனை பார்த்து பார்த்து ரவுண்டா அடிச்சிட்டே இருக்கு உங்கள் வீட்டுக்கு முன்னால் ஒரு சின்ன இடம் காலியாக இருந்தது அப்போ உங்கள் வீட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க காலையில்னால் உங்கள் வீட்டில் ஜன்னலை திறப்பீங்க கதவை திறப்பீங்க எல்லாம் திறப்பீங்க வீடு எல்லாமே இருந்தது செழிப்பாக இருந்தது பணம் இருந்தது கீழே நாலு தடவை உளுந்து எந்திருப்பான் அந்த பையன் அவனுக்கு ஒன்றுமே ஆகாது மண்டையை உடச்சிப்பான் அப்புறம் அவனே வந்து என்ன பண்ணியிருப்பான் சரியாயிருப்பான் அதே ஒரு தமாஷா இருக்கும் சரி விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க அவனே சரியாகிறான் ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து திடீர்னு என்ன பண்ணுறாரு நாங்கள் வந்து வீடு கட்டுறேன்னு சொல்லி வரார் அந்த காலி இடத்துக்கு சொந்தக்காரர் அமெரிக்காவில் இருந்தார் இப்போ வந்து கட்டுறாரு கட்டும்போது என்ன பண்ணுறாரு நம்ம வீட்டு ஜன்னலையும் கதவையும் மூடிடுறாரு ஏன் சார் மூடுவாரா நீ எல்லை வரையிலும் கட்டிட்டேன் ஒரு ரெண்டு அடி மூணு அடி விட்டு கட்டியிருந்தால் அவர் வந்து உனக்கு விட்டுட்டு அவர் கட்டுவார் அவர் எல்லையில் நீ எல்லை ஊரிலும் கட்டின இருந்தாலும் கட்டும்போது உன் ஜன்னலும் கதவும் மூடிடுச்சு நீ மூடுனா எனக்கு என்னப்பா நான் வந்து வடக்கு பார்த்து வாசல் வச்சுக்கிறேன் வடக்கு தான் சூப்பர்னு சொல்றாங்களே ஆமாம் குபேர மூலை குபேரன் வடக்கு வந்து குபேரனுடைய ஏரியா வடக்கு திசை என்பது குபேரனுடைய திசை குபேர மூலை வந்து தென்மேர்க்கல இருக்கு ஏன்னா குபேரன் பார்க்கிற மூலை அது தென்மேற்கு அதனால பீரோ எடுத்துட்டு போய் நீங்க தெற்கு மேற்கு இணையிற இடத்துல வச்சிருக்கீங்க குபேரன் வடக்கில இருந்து அப்படி பார்க்குறாரு நிறைய பேருக்கு இது ஒரு சந்த் கன்ஃபியூஷன் என்ன வடக்கு குபேர முலைன்றதுனால பீரோவை பணம் வைக்கிற பெட்டியே வடக்கு பார்த்த மாதிரி வச்சிருப்பாங்க ஆக்சுவலி அது கிழக்கு பார்த்து வைக்கலாம்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல கிழக்கு பார்த்து வைக்கலாம் ஏன்னா இந்திரன் வந்து அவ்வளோ பெரிய ஆள் தேவர்களின் தலைவர் அப்போ அவன்கிட்ட இல்லாத பணமா அதனால நீங்கள் தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சா ரெண்டே திசையில் தான் வைக்க முடியும் ஒன்று வடக்கு பார்த்து வைக்க முடியும் இல்லை கிழக்கு பார்த்து வைக்க முடியும் இரண்டுமே வரவேற்க தகுந்த ஒரு திசை இப்போ நீங்கள் இந்த வடக்கு பார்த்து அவர் வைத்து விட்டார் பணம் இன்னும் வரலாமே தவிர இந்த பையன் அடுத்து போகும்போது எங்கேயாவது கீழே விடுவான் ஷோல்டர் இறங்கிடுச்சு சார்ந்தபான் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து என்ன ஆயிடுவான் சார் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முட்டி வலிக்குது சார் என்னால் தொழிலுக்கு போக முடியல சார்ந்தான் அதுக்கப்புறம் வந்து என்னென்ன அவங்க வீட்டில் ஏதாவது பெண்கள் இருப்பாங்க தோளில் பிரச்சனை வரும் ஸ்கின் டிசீஸ் ஸ்கின் டிசீஸ் வரும் அப்புறம் வந்து ரொம்ப இப்பெல்லாம் முன்ன மாதிரி எல்லாம் உழைக்க முடியலைங்க காலையெல்லாம் அஞ்சு மணிக்கு மார்க்கெட்டுக்கு போய் அதை பண்ணி இதை பண்ணி அப்படின்னு சொன்னவன் இப்போ பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பான் வீசிங் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும் என்னென்ன உருவாகும் ஆமாம் ஏன்னா கிழக்கில் சூரியன் வந்திருந்த மாதிரி ஒரு ஏ விட்டமின் கிடைச்சிட்டு இருந்தது அந்த ஏ விட்டமின் வந்து ஒரு கண் பார்வையை வந்து தெளிவாக வச்சுட்டு இருந்தது ஸ்கின் அழகாக வச்சுட்டு இருந்தது நீ எந்த க்ரீமும் பூசாமே அந்த அம்மா அழகாக இருந்தாங்க இப்போ அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கிழக்க கட்டிட்டாங்கிறதுக்காக எனக்கு வடக்கில் வச்சுட்டேன்னு செஞ்சால் பணம் வேணால் வரலாம் ஆனால் முகத்தில் தேமல் வந்துடும் ஓகே அடுத்து என்ன நடக்கும் வீசிங் ப்ராப்ளம் வரும் ஏன்னா முகம் வந்து கிழக்கு முகமே மூடப்பட்டு விட்டது அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டா நெஞ்சு எரியும் ஜீரண கோளாறு வரும் அப்போது கடைசி இன்னொரு பெரிய விஷயம் கால்சியம் சுத்தமாக இல்லைங்கிறதுனால அடிக்கடி சுழுக்கு பிடிச்சிருச்சு எலும்பு முறிஞ்சிடுச்சு கை உடஞ்சிருச்சின்னு சொல்லி ஒரு நோயாளி அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருப்பார் எல்லாத்தோட இன்னொரு பெரிய விஷயம் களிம்புகள் உடம்புல பூசுகிற டெர்மான்னு சொல்வீங்களே டெர்மானால் தோல் தோல் சம்மந்தப்பட்ட களிம்புகள் வந்து ரேக் ரேக்காக இருக்கும் இதுக்கு பழைய வீடே பரவாயில்லன்னு அவங்க நினைப்பாங்க அது எப்படி பரவாயில்லன்னு அவங்களுக்கு தெரியாது உங்களுக்கு இருக்கு எல்லாத்தோட முக்கியமான விஷயம் பாஸ்பிரஸ் இருக்கு பாஸ்பிரஸ்னாவே உங்களுக்கு என்ன தெரியும் நெருப்பு பட்டாசு தயார் பண்ணா பாஸ்பிரஸ் அது உங்க மூலையிலயும் இருக்கு அப்போ நீங்க சட்டு சட்டுக்கு முடிவு இப்போ முடிவை வந்து நீங்கள் எடுப்பதற்கு தாமதப்படுத்துகிறீர்கள் இது வாஸ்து வாசத்து பார்த்தோமா இதுக்கப்புறம் சைக்காலஜி வருவோம் என்ன செய்கிறதுக்கு இந்த அம்மாவுடைய உள்ளுணர்வு வேலை செய்யும் டிவி பாத்துக்கிட்டே இருப்பேன் ஆமா டிவி பாத்துக்கிட்டே இருப்பாங்க ஒரு ரோட் ஆக்சிடென்ட் பா அந்த சீனை பார்த்த வேர்க்கும் என்ன வேர்க்குன்னா நம்ம வீட்டுக்காரரு டூ தான் போனாரு அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுனா அம்மா இது கிழக்கு ஓப்பனாக இருக்கும்போது இந்த சிந்தனை நமக்கு வரலையே நான் அந்த அம்மா யோசிக்க மாட்டேன் இப்ப புரியுதா உங்க சிந்தனையை யார் தீர்மானிக்கிறது உங்க வீடு தீர்மானிக்குது இந்த மூச்சு பயிற்சி யோகா எக்ஸசைஸ் பண்றது இதனாலெல்லாம் ஒருத்தம் கூட ஒரு நாள் கூட ஒருபடியாக அதிகபட்சம் வாழ்ந்துடவே முடியாது நான் நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டேன் இந்த யோகா அப்படின்னு நீ சொன்னாவே இந்த கிழக்கு போன வீட்டில் இருக்கும் தானே யோகா பண்ணுவான் திறந்துருக்கவன் ஏன் பண்ணணும் இப்ப எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு கிடைக்குமா கிடைக்காதுங்கிறது இங்க வாழ்வின் ரகசியமே நிறைய பேர் மேற்கு இன்னொன்னு தெற்கு பார்த்த வீட்டுக்கு வந்து எனக்கு உங்களுடைய ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேணும் தெற்கு பார்த்த வீட்டு பொதுவாக வந்து கம்மி விலைக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா தெற்கை வந்து பொதுவாக செலக்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க வடக்குக்கு குபேரன கிழக்கு மேற்குக்குன்னு சொல்லிட்டீங்க ஆனால் இந்த தெற்கு பார்த்த வாசலில் இருக்கிறவங்களும் நல்லா தான் இருக்காங்க நிறைய பேர் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் என்னன்னா நம்ம வாஸ்து பார்க்குறோன்னு ஒருத்தன் பார்க்கறது வந்து பொழுப்புக்காக பார்க்கறது நான் ஒரு காலத்தில் வந்து என்னுடைய வாழ்க்கையை துவங்கும்போது ஒரு பத்திரிக்கையாளனா தான் வாஸ்துக்காரன மாறணும் நீங்க வந்து இந்த ஜோதிடத்தில் அடிக்கடி சொல்லுவோம் இந்த அடிமை தொழில்மா நீங்கள் ஐஏஎஸ் ஆயிஸில் இருந்தாலும் அது அடிமை தொழில் தானே ஆ அப்போ நமக்கு இந்த அரசு வேலையும் வேணாம் தனியார் வேலையும் வேணாம் சுதந்திரமாக வாழணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் சுதந்திரமாக என்ன தொழிலை தேர்ந்தெடுக்கிறது ஒரு பிஸ்னஸ் தேர்ந்தெடுக்கணும் பணம் வேணுமே அதை நம்மகிட்ட இல்லையே அப்போ எப்படி நீங்கள் அடிமையில் வாழ்கிறதுக்கும் போது நான் இந்த வாஸ்துவை தேர்ந்தெடுக்கும்போது நான் ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்தேன் என்ன முடிவுக்கு வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்பொழுதுமே பணத்திற்காக நம்ம வாழக்கூடாது வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பயணம் பண்ணணும் நீங்கள் பயணம் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சமாவது இந்த உலகத்தை புரிந்து கொள்ள முடியும் ஒரு ஜோதிடனுக்கும் வாஸ்திபுணருக்கும் இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசம் என்னவென்றால் இவன் பயணம் செய்து கொண்டே இருக்கிறான் இவன் வீட்டில் உட்கார்ந்து கிரகங்கள் பயணம் செய்வதை பார்த்து கொண்டே இருக்கிறான் அவ்வளோதான் அழகான ஒரு வித்தியாசம் அதனால் இப்போ இந்த பயணம் செய்வதில் எனக்கு ஒரு ஆர்வம் ஏன்னா சின்ன வயசில் வந்து நான் வந்து ஒரு புத்தகத்தை படித்தேன் ராகுல சாங்கிருத்தியானுடைய புத்தகம் அந்த புத்தகத்தில் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்வார் நம்முடையது தாய்வழி சமூகம் தாய்வழி சமூகம்னு சொல்வார் இந்த தாய்வழி சமூகம்னு என்ன நீங்கள் நாலு பேரை நிறுத்தி கேட்டு பாருங்கள் ஒருத்தனு கூட தெரியாது ஏன்னா எல்லாரும் கிட்ட இருந்து தானே நமக்கு தெரியும் அப்புறம் என்ன தாய்வழி சமூகம்னு கேட்டால் இங்கே சொத்து என்று ஒன்று வந்த பிறகு தான் அக்கா அண்ணன் தம்பி கணவன் எல்லாம் வந்தது அதுக்கு முன்ன ஆண்கள் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பெண்கள் யார் வேணா யார் கூட வேணா குழந்தை பெற்றுக்கலாம் ஒரு தாய் தன் மகளையே கொன்ற சம்பவம் எல்லாம் கற்காலத்தில் உண்டு ஏனென்றால் தனக்கு போட்டியா தன்னுடைய மகனை வந்து இவர் வைத்து கொண்டிருக்கிறாள் இன்னைக்கு மிருகங்கள் அதை தானே செய்யுது இதைத்தான் நாம செய்யறோம் செய்தோம் இப்பொழுது செய்யலை ஏன்னா சொத்துன்னு ஒன்று வந்துடுச்சு அப்படி வரும்போது எல்லாமே உனக்கு நூறு மாடு எனக்கு நூறு மாடுன்னு பிரிக்க ஆரம்பித்தான் அப்புறம் வீடுன்னு பிரிக்க ஆரம்பித்தான் இவ்வளோ தான் வாழ்க்கை அப்புறம் உறவுன்னு சொல்லி வந்தான் நீ என்னுடைய எல்லைக்கு வராது நான் இந்த கோட்டை தாண்ட மாட்டேன் நீ அந்த கோட்டை தாண்ட மாட்டேன்னு போகும்போது தான் இந்த உறவுகள்லாம் வந்து இது கடவுள் இடத்துல இருந்து வந்ததில்லை இயல்பாக வந்தது சரி அப்போ குகையிலிருந்து மனிதன் இங்கே வரும் பொழுது என்ன நடந்தது என்று கேட்டால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகும்போது பெண்ணை நம்பி தான் அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு போனான் ஆணையை நம்பி ஒரு பெண் விட்டுட்டெல்லாம் போகல இன்றைக்கி நீங்கள் வந்து நம்மளுடைய பழைய அரேபிய வாழ்க்கையை பாருங்கள் இப்போ இருக்கிற அரேபியர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள் ஒட்டகங்களில் போகிறத மயில் கணக்காக காட்டிக்கிட்டே இருப்பான் ஒரு டாக்குமெண்ட்ரியில் அப்புறம் அந்த ஒட்டகத்தை கொண்டு வந்து போடும்போது பார்த்தா அங்கே இருக்கிற பெண்களை காட்டுவோம் அவங்க தான் அந்த குடிசையை போடுவாங்க பரனை விரிப்பாங்க சமைக்கிறதுக்கெல்லாம் எடுத்து அப்போ இந்த பெண்கள் இவ்வளோ நேரம் எங்கடா போயிருந்தாங்கன்னு கேட்டால் இவங்க போயிட்டு வர்றதுக்கு தெரிஞ்சு அந்த நேரத்துக்காக இவங்க ஓரமாக உட்காந்துருப்போம் வந்தவனே இவங்க கொண்டு வந்ததை எடுத்து சமைப்பாங்க அதுக்கப்புறம் தான் அப்போ குடும்பம் என்பதே பெண்களால் ஆனது அப்போது இந்த வாஸ்து என்பது என்னன்னா பூமியால் ஆனது சூரியனால் ஆனது சூரியன் ஆண் பூமி பெண் அப்போ இந்த வாஸ்து என்பது முழுக்க முழுக்க பெண் தன்மை உடையது இந்த ஆண் வந்து அப்பப்போ வந்துட்டு போகிற ஒரு சூரியன் அதனால தான் ஒரு பேர் தினகரன் சொல்கிறான் டெய்லி காலையில் வந்து போயிடுவார் அப்போ இந்த பூமிக்கு ஒரு ஆள் இருக்கான் யார் சந்திரன் அவன் மனோகரன் இந்த பூமியினுடைய மனதை பூமி என்பது உடல் அதனால தான் பிசிக்ஸ்னு சொல்கிறான் பூமியை பற்றி படிக்கிறது ஒரு டாக்டரை வந்து பிசிசியன்னு சொல்கிறேன் டாக்டருங்கிறது கௌரவ பேர் யார் வேணால் நான் கூட போட்டுக்கலையா டாக்டர்னு எனக்கு ஒருத்தர் டாக்டர் பட்ட ஒரு யூனிவர்சிட்டியில் கொடுத்தாங்க நான் போட்டுக்கிட்டேன் யார் வந்து கேட்க போகிற இப்படி போட்டுக்கிறதுல என்ன இருக்குது ஆனால் உண்மையான டாக்டருங்கிறவர் வந்து யாரும் ஒரு நீட் படித்து வர்ற ஒரு டாக்டர் ஆனால் அவரையும் டாக்டர் நம்ம சொல்லக்கூடாது பிசிஷியன் தான் அதனால் தான் ஜென்ரல் பிசிஷியன்னு ஒரு டாக்டர் நம்ம சொல்கிறோம் அப்போது அந்த பிசிக்கு எனப்படும் இந்த உடம்பு தான் உன்னுடைய வீடு அந்த வீட்டுக்குள்ளே உருவாகிற மனம் என்ற ஒரு பகுதி இருக்குல்ல அது மேற்குல இருக்கு சந்திரன் கிழக்கில் இருக்கிறது ஆன்மா அப்போ ஒரு வீட்டுக்கு ஆன்மாவும் உண்டு மனமும் உண்டு அப்போ கிழக்கு மூடப்பட்டு விட்டால் அந்த வீட்டில் லுனாட்டிக் என்று சொல்லப்படுகின்ற மனநோயாளிகள் உருவாகிறாங்க லூனாட்டிக்னா என்ன அர்த்தம்னா பைத்தியகாரன் அர்த்தம் ஆனால் அந்த வார்த்தை எதிலிருந்து வருது லூனார் என்கின்ற சந்திரனுடைய பெயரிலிருந்து வருகிறது அப்போ சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமானால் மனதின் வேகம் அதிகரிக்கிறது